ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Raghavendra kitchen. Welcome please. Samsudeen வாங்க, வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க?
Hi Barbie shot, hi, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சம்சுதீன் நல்லா இருக்கீங்க சொல்லியிருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். சாப்பிட்டீங்களா மிஸ்டர் சம்சுதீன்? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. நாங்களும் சாப்பிட்டோம். இன்னைக்கு என்ன நைட்டு தோசை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மிஸ்டர் சம்சுதீன்? இல்லை இல்லை, பர்த்டே எல்லாம் கிடையாது. அது டாலில் இருக்குது அந்த மாதிரி. நீங்கள் அதை நினச்சி பர்த்டே நினச்சிக்கிங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. What you are eat கேட்டிருக்கீங்க பாபி ஷாட். தோசை சாப்பிட்டேன். தோசை தேங்காய் சட்னி. எதுக்கு பர்த்டேன்னு கேட்டதுக்கு இவ்வளோ லாஃபா? யார்ப்பா அது? என்னோட நேம் ரேணுகாதேவி. எங்கள் ஏரியா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட், தஞ்சாவூர். நீங்கள் எந்த ஊர் மிஸ்டர் சம்சுதீன்? நீங்கள் எந்த ஊர்?
அப்படியா? பழனியா நீங்கள்? சரி சரி சரி. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இல்லை மிஸ்டர் சம்சுதீன், நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஜாபுக்கெல்லாம் போகல, ஹவுஸ் ஒய்ஃப் தானா. நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க மிஸ்டர் சம்சுதீன்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஐ ஆம் ஒர்க்கிங் அப்படி போட்டிருக்கீங்க. ஏன் க க சொல்கிறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? Electrical work. சரி சரி, சூப்பர். என்னோடய சேனல்லாம் பார்த்துருக்கீங்களா? அப்படிங்களா? First time. Okay okay. பாருங்கள், என்னோடய சேனல் பாருங்கள். ஃபுல்லாகவே கிச்சன் ஐட்டம் தான், முக்கால்வாசி குக்கிங் சேனல் தான் என்னோடது. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இனிமேல பார்க்குறீங்க. ஓகே, பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகேந்திரன் சார் வாங்க, வணக்கம். என்ன அக்கா வாக்கிட்டீங்க? ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. மகேந்திரன் சார் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Second like. Okay, thank you. சாப்பிட்டீங்களா மிஸ்டர் மகேந்திரன் சார்?
ஓஹோ! க சொல்றது மரியாதைக்கு வாங்க, போங்க அப்படி சொல்றதா? Okay, okay. Sir Mahendran sir சாப்பிட்டீங்களா? சும்மா காமெடி. நீங்க என்ன சார் ஆக்கி விட்டீர்கள்? அது சரி. மகேந்திரன் சார், மகேந்திரநாதா சாரா, மகேந்திரநாதா சார் தானே சொல்லியிருக்கோம். என்னைக்கு பேர் சொல்லி கூப்பிட்டுருக்கோம் சொல்லுங்க? சார சாரா தான் கூப்பிட முடியும். சார் சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? ஸ்ரீலங்கால எப்படி இருக்கு கிளைமேட்டு? வெயிலா? சார் எங்க ஊர் ஆண்களுக்கு பிடிக்காது. அப்படிங்களா? அப்புறம் வேற எப்படி கூப்பிடுவீங்க உங்க ஊர்ல? பேர் சொல்லியா கூப்பிடுவாங்க? சொல்லுங்க, எப்படி கூப்பிடுவாங்க சொல்லுங்க. ஓகே. உறவு முறை தான் அப்படின்னாக்கா, நீங்க என்ன தம்பி அப்படி கூப்பிட. டெய்லி லைவ் போடுறேன் மிஸ்டர் சம்சுதீன்னா. ஆஃப்டர்நூன் 1 மணிக்கு போட்டுட்டு இருந்தேன். இப்போ இடையில டைம் மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கேன். ரெகுலராக ஆஃப்டர்நூன் 1 மணிக்கு போட்டுட்ருக்கேன். ஓகே, அதான் அப்பா, அண்ணன், சாரி அண்ணன், அப்பா, தம்பி, மாமா, மச்சான்னு கூப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் என்ன அக்கா சொல்லியிருக்கீங்க. நான் மகேந்திரா தம்பி அப்படி கூப்பிடலாமா உங்களை? அது மரியாதை, அதுக்காக தான் சார் நான்.
சம்சுதீன் நீங்கள் இந்த நேரத்தில் ஃப்ரீயா நீங்கள்? கண்டிப்பாக நான் சார் தானே கூப்பிட்டேன். மிஸ்டர் சம்சுதீன் தானே சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அண்ணன் கூப்பிட மாட்டேன். பயந்துட்டீங்க போல இருக்கு மிஸ்டர் சம்சுதீன், பயப்படாதீங்க. வேணாம். ஓகே, தம்பி கூப்பிட சொன்னால் தம்பி கூப்பிட்டுருவேன் நான். Okay super. Mister Mahendra நாதா, மிஸ்டர் மகேந்திரா சார் அதே தான் பிடிச்சிருக்கு எனக்கு, அப்படியே கூப்பிட்றேன் நான். மிஸ்டர் மகேந்திரா சார் அப்படி தான் கூப்பிட்டுருக்கேன், அப்படியே தான் கூப்பிட்டுருவேன். இது ஓகே தானே? டீலா நோ டீலா? ப்ரோ ஓகேவா சம்சுதீனுக்கு? தம்பி கூப்பிடலாமா? மிஸ்டர் சம்சுதீன் மிஸ்டர் சம்சுதீன் சொல்லிட்டு இருக்கேன், தம்பி கூப்பிடலாமா? ப்ரோ ஓகேன்றீங்க, பார்ப்போம். ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக ப்ரோ சொல்கிறதுக்கு. இல்லை தம்பி கூப்பிட்றேன், எனக்கு ஃப்ரீயண்ட்டாக வரும் அது தம்பி எப்படி கூப்பிட்றது. அது உங்களுக்கு ஓகே தானே? இது ஓகே. கடைசியில் சாரை விடுங்க. ஓகே ஓகே சொல்லியிருக்கீங்க. சம்சுதீன் தம்பி, மகேந்திரா அண்ணா, மகேந்திரா சாரி மகேந்திரா தம்பி, அவங்களும் எனக்கு தம்பி தான், விடுங்க. ஓகே ஓகே, ரெண்டு பேருக்குமே நான் எல்டராகவே இருந்துட்டு போகிறேன், நோ ப்ராப்ளம். அக்கா சொல்லுங்க. அக்கா சொல்லணுமா? அக்கா சொல்லணும்னா புரியல எனக்கு.
ஓகே சம்சுதீன் அக்கானே சொல்லுங்கள், நோ ப்ராப்ளம். மீண்டும் சந்திப்போம் என் லைவில். சார் மகேந்திரா சார், நீங்கள் லைவ் போடுறீங்களா? ஷார்ட் வீடியோ தான் பார்த்துருந்தேன், உங்கள் லைவ் பார்க்கவே இல்லையே. நான் நோட்டிஃபிகேஷன் வரவே இல்லையே எனக்கு. போட்டுட்ருக்கீங்களா? இது எப்பத்துலேருந்து நடக்குது? அப்படியா? 12 1 சண்டே போடுறீங்களா? அப்போ நாளைக்கு மீட் பண்ணலான்னு சொல்கிறீங்க. ஓகே, கண்டிப்பாக உங்கள் லைவுக்கு வர்றேன். மிஸ்டர் சம்சரி எவ்வளோ நேரம் லைவ்ல இருப்பீங்க கேட்டால், ஆஃப்டர்நூன் வந்து நான் 1 ஹவர் கண்டிப்பாக இருப்பேன். 1 to 2 கண்டிப்பாக. இந்த டைம் வந்து சும்மா தான் போட்டிருக்கேன் நான். ஏன்னாக்கா கமெண்ட் ரொம்ப வரல, அதனால் இடையில கொஞ்சம் லைவை முடிச்சிட்டேன். இன்னைக்கு நெட்டு இருக்கிற வரைக்கும் இருப்பேன். உண்மையை சொல்லணும்னா இதுதான் உண்மை. இன்னைக்கு நெட் பேலன்ஸ் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக மிஸ்டர் மகேந்திர சார் கண்டிப்பாக வரேன். மாமா என்ன பண்ணுறாரு? எந்த மாமா?